யாழ்ப்பாணம் இருபாலையை பிறப்பிடமாகவும் தெல்லிப்பளை, ஐக்கிய அமெரிக்கா, Rochester ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தயாளமணி கனகசிங்கம் அவர்கள் இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற நாகலிங்கம் நவமணி தம்பதிகளின் அன்பு மகளும், சின்னத்தம்பி ராமாசி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கனகசிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், கனகமணி காலம் சென்ற தனபாலசிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், தயாளகேசரி, கனகதயாளன், கனக தயாவதி, கனகதயாபரி, காலம் சென்ற கனகதயானந்தி, கனக தயாம்பாள், கனகதயாவாணி ஆகியோரின் அன்பு தாயாரும், தவநிதி, வசந்தகுமாரி, தவக்குமார், ஸ்ரீஸ்கந்தராஜா, சிவானந்தராஜா, சிவலிங்கம், தர்மலிங்கம் ஆகியோரின் அன்பு மாமியாரும், மிதுன், சந்துன், மிலன், மிலானி, தாரி, தருஷன், தருமன், சுவாதி, வர்ஷன், வட்சாயினி, ஹாரிஸ், கீர்த்தனா, நிர்மதா, சரணன், சஹானா, காயத்ரி, நிக்கால், வினோத், கிரிஷ், சாந்தினி, ஹாரசினி, ஆனா, லூகாஸ், ஜெனிஃபன் ஆகியோரின் பேத்தியும், லட்ச்வின், சச்வின், தேச்வின், சௌமியா, வைஷ்ணவி, அக்ஷரா, தனஞ்சன், ராய்லி, அயான்ஸ், ரிசான், ராமன், யுவன், மீரா, நிலா, மகிழன் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று பிற்பகல் நான்கு மணி தொடக்கம் ஏழு மணி வரையும் அந்தோனி ஃபியூனரல் அண்ட் கிரிமேசனில் பார்வைக்காக வைக்கப்பட்டு இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை எட்டு மணி தொடக்கம் ஒன்பது மணி வரை இறுதிக்கிரியைகள் ஆந்தனி ஃபியூனரல் அண்ட் கிரிமிட்டேஷனில் இடம்பெற்று அன்றைய தினம் ஒன்பது முப்பது மணி தொடக்கம் பத்து மணி வரை சை ஃபியூனரல் சர்வீஸில் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் கிளி ஒன்று ஐந்து எட்டு ஐந்து மூன்று ஒன்று ஐந்து ஒன்று சுழியம் இரண்டு நான்கு, மகன் விமல் ஒன்று ஐந்து எட்டு ஐந்து ஐந்து இரண்டு சுழியம் ஆறு எட்டு ஏழு ஒன்பது.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.